பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது, சும்மாவா வந்தது? சும்மா.
மூன்றாவது ஆங்கில மைசூர் போர் முடிவில் ஸ்ரீரங்கப்பட்டணம் ஒப்பந்தம் என இருவரும் செய்து கொண்டார்கள் என்று குறிப்பிட்டீர்கள். அந்த ஒப்பந்தத்தை முதலில் மீறியது யார் தாயே?
கேட்டான் அந்த சிறுவன். அவனுக்கு இதுவரை அவர்கள் செய்து கொண்ட அந்த ஒப்பந்தங்களின் விளைவுகளைச் சொன்னேன். முதல் போரில் மதராஸ் ஒப்பந்தம், இரண்டாம் போரில் மங்களூர் ஒப்பந்தம், மூன்றாம் போரில் ஸ்ரீரங்கப்பட்டணம் ஒப்பந்தம் என ஒப்பந்தங்கள் மட்டுமே செய்து கொள்ளப்பட்டன. ஆனால் ஒப்பந்தங்கள் இருதரப்பினாலும் மீறப்பட்டதில் மீண்டும் மீண்டும் போர்க்களம் காணும் சூழல் ஏற்பட்டது திப்புவுக்கு. மூன்றாவது போரின் இறுதியில் செய்து கொண்ட ஸ்ரீரங்கப்பட்டணம் ஒப்பந்தம் திப்புவுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே சமாதானத்தை ஏற்படுத்த தவறியது. ஏற்கனவே ஆங்கிலேயர்கள் திப்புவிடமிருந்து மலபார், குடகுமலை, திண்டுக்கல், கோயமுத்தூர், சேலம் ஆகிய பாரமஹால் பகுதிகளை பெற்றார்கள். அடுத்து போர் இழப்பீட்டுத் தொகையாக 3.6 கோடி ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் தன் இரு மகன்களை ஆங்கிலேயரிடம் பிணை கைதிகளாக ஒப்படைக்க வேண்டும் எனவும் திப்பு கட்டாயப்படுத்தப்பட்டான். இப்படி ஸ்ரீரங்கப்பட்டண உடன்படிக்கை மூலம் கார்ன்வாலிஸ் பிரபுவால் தனக்கு அவமரியாதை ஏற்பட்டதை திப்பு மறக்கவில்லை. எனவே இந்த முறை மேலும் வலுவான கூட்டணியாக தனது தரப்பை மாற்றும் முடிவுடன் களம் இறங்கியிருந்தான் திப்பு. ஆங்கிலேயருக்கு எதிராக இம்முறையும் வெளிநாட்டு கூட்டணிக்காக அரேபியா, துருக்கி, ஆப்கானிஸ்தான், பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு தன்னுடைய தூதர்களை அனுப்பினான். அது மட்டுமல்ல, அந்த நேரத்தில் எகிப்து மீது படையெடுத்திருந்த நெப்போலியனுடனும் கூட தொடர்பு வைத்திருந்தான் திப்பு. திப்புவின் கூட்டணி அழைப்பால் பிரெஞ்சு அதிகாரிகள் ஸ்ரீரங்கப்பட்டணத்துக்கு வந்தார்கள். அங்கே ஜாக்கோபியன் கழகம் என்று ஒன்றை நிறுவினார்கள். மைசூரின் சுதந்திர மரம் ஒன்றும் அப்போது நடப்பட்டது. ஆனால் இதனாலெல்லாம் ஆங்கிலேயரின் கழுகு கண்களில் இருந்து திப்பு தப்பிவிடவில்லை.
திப்பு வெல்லெஸ்லியின் துணை கூட்டணியை ஏற்க மறுத்தான். இதனால் 1799இல் வெல்லெஸ்லி பிரபு திப்புவின் மீது போர் தொடுத்தார். இது குறுகிய காலத்தில் நடந்த கடுமையான போர்தான். திட்டமிட்டபடியே மைசூரின் மேற்கே பம்பாய் இராணுவம் தளபதி ஸ்டூவர்ட் தலைமையில் படையெடுத்தது. நாலாபுறங்களில் இருந்தும் மைசூர் தாக்கப்பட்டது. மராட்டியர்களும் நிசாமும் வடக்கிலிருந்து தாக்கினார்கள். ஆத்தர் வெல்லெஸ்லி தலைமையில் திப்பு சுல்தான் மீது நேரடி தாக்குதல் தொடுக்கப்பட்டது. திப்பு மீண்டும் ஸ்ரீரங்கப்பட்டணம் நோக்கி பின்வாங்கினார். 1799 மே 4 அன்று ஸ்ரீரங்கப்பட்டணம் கைப்பற்றப்பட்டது. ஒரு சாதாரண சிப்பாயால் திப்பு சுட்டுக் கொல்லப்பட்டார். போர் முடிவுக்கு வந்தது. அதன் பின் ஒட்டுமொத்த மைசூரும் ஆங்கிலேயர் வசம் வந்தது. என்றாலும் போருக்கு பின் மைசூரின் கனரா, வயநாடு, கோயம்புத்தூர், தாராபுரம் பகுதிகளை ஆங்கிலேயர்கள் தங்களுடன் இணைத்துக் கொண்டார்கள். ஹைதர் அலி ஆட்சியாளராக மாறும் முன் மைசூரை ஆண்ட உடையார் வம்சத்திடமே மைசூரை ஒப்படைப்பது என முடிவானது. மீண்டும் ஹிந்து ராஜ குடும்பத்தைச் சேர்ந்த மூன்றாம் கிருஷ்ணராஜ உடையார் மைசூர் அரியணையில் ஏறினார். ஆனால் ஆங்கிலேயருக்கு உட்பட்டு கப்பம் கட்டும் சுதேச சமஸ்தான மன்னராகத்தான். இந்த போரின் முடிவில் திப்புவின் குடும்பத்தார் வேலூர் கோட்டையில் சிறை வைக்கப்பட்டார்கள். இப்படியாக அந்த 4 ஆங்கிலோ மைசூர் போர்களின் முடிவில் ஒரு குறுகிய 40 ஆண்டு காலத்துக்குள் மைசூர் ஆங்கிலேயர் வசம் சென்றது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.